அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இதுக்கெல்லாம் கூடவா சண்டை போட்டுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டெய்லி காலையில அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை நடக்குது. அந்த வீட்ல இருந்து வர சத்தம் அந்த தெரு முனை வரைக்கும் கேட்கிற அளவுக்கு தினமும் காலையில அந்த சண்டை தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதுல என்ன ஆச்சரியம்னா, அந்த கணவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, குடிக்க மாட்டாரு, தேவையில்லாத வம்பு வழக்குக்கு போக மாட்டாரு, சூதாட்டம் கிடையாது, எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ரொம்ப பொறுப்பா இருக்கக்கூடிய ஆளு. அந்த மாதிரியான ஒரு மனுஷனை அவங்களோட மனைவி கண்ணா பின்னான்னு திட்டுற சவுண்டு பக்கத்து வீடு வரைக்கும் நல்லாவே கேட்கும். அப்படி என்ன காரணத்துக்காக தான் அவங்க அப்படி திட்டுறாங்க, எதனால டெய்லி காலையிலயும் சண்டை வருது அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப சின்ன விஷயம். அந்த கணவன் டெய்லி காலையில ஏந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு அவர் அந்த பேஸ்டோட மூடிய மூடாம ஓப்பன்லயே வச்சிடறாரு அப்படிங்கிறதுக்கு தான் அந்த சண்டைக்கான முக்கிய காரணம். ஏன்னா அவரோட மனைவிக்கு அவர் அப்படி பண்றது சுத்தமா பிடிக்கல. டெய்லி காலையில உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது அந்த பேஸ்ட்டை மூடி வைங்க, திறந்து வைக்காதீங்க அப்படின்னு, அது எனக்கு அருவருப்பா இருக்கு, பிடிக்கல அப்படின்னு சொல்லி கணவர் கூட சண்டை போடுறாங்க. அந்த கணவரும் ஏதோ ஒரு ஞாபகத்திலையும் பழக்க தோஷத்திலையும் டெய்லி அதை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் சரி இதை மாத்திருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒய்ஃபுக்கும் சர்ப்ரைஸா இருக்கட்டும் அப்படின்னு அவர் நினைச்சு டெய்லி காலையில அலாரம் வச்சு ஏந்திரிச்சு கரெக்டா பல்லு விளக்கிட்டு அந்த பேஸ்டையும் மூடி வச்சிருக்காரு. முத நாள் இதை செஞ்ச சந்தோஷத்துல அவர் ஒய்ஃபை பார்த்து சிரிக்கிறாரு. அவங்க முறைச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் அவங்க இதை நோட்டீஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு ஒய்ஃபு கிட்ட போய் பல்ல பல்ல காட்டுறாரு. அவங்க முறைச்சிட்டே போறாங்க. அவருக்கும் எதுவும் புரியல. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அழுதுகிட்டே அந்த மனைவி அவங்களுடைய அம்மாவுக்கு போன் பண்றாங்க, இப்படி ஒரு வீணா போன ஆளை என் தலையில கட்டி வச்சிட்டீங்களே அப்படின்னு. இதை கேட்ட கணவருக்கு ஒன்னும் புரியல. மேற்கொண்டு அந்த ஒய்ஃப் அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன விஷயம், அந்த பேஸ்ட்டை மூடி வைங்கன்னு தாமா சொன்னேன், அதுக்காக இந்த மனுஷன் ஒரு வாரமா பல்லே விளக்காம இருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட கணவர் அதிர்ச்சி ஆயிருக்காரு. எப்படி பாருங்க, அவர் நல்ல பேர் எடுக்கணும்னு டெய்லி காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு அந்த பேஸ்ட்டை மூடி வச்சா அந்த பேஸ்ட் கரெக்டா மூடி இருக்கே அப்படிங்கறதுனாலயே இவர் பல்லு விளக்கியிருந்தா ஓபன் பண்ணில வச்சிருந்திருப்பாரு அப்படிங்கிற எண்ணத்தினாலையும் இவர் பல்லே விளக்குறது இல்ல அப்படிங்கிற முடிவுக்கு ஒய்ஃப் வந்துடுறாங்க. இதுல பிரச்சனை என்னன்னா, எப்பவுமே நம்ம ஒருத்தரை இவங்க இப்படித்தான் அப்படின்னு நினைச்சு மனசுல முத்திரை குத்திக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க செய்யற சரியான செயல் கூட நம்ம கண்ணுக்கு அது தப்பா படுது.